எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நல்ல காலத்தில் பலர் இறைவனை நினைவு செய்யாதது ஏன்? பாருங்களேன், பொதுவாக மக்கள் இப்படி தான் இருக்காங்க. அதாவது நல்ல காலத்தில் அவங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் வாழ்க்கையில். அப்போ அவங்க இறைவனை பெருசாக நினைவெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வீட்டில் இருந்து ஆஃபீஸ் போகிற ரூட்டில் ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பைக்லேயே வருவாங்க, தூரத்துலேருந்தே கோயிலுக்குள்ளேயே போகாமல் கடவுளை தூரத்துலேருந்தே அப்படி அப்படி ஏதாவது ஒரு சிம்பிளில் கடவுளை கும்பிட்டுட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இதே அவங்க நிலமை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே கோயிலுக்குள்ளே போவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க, கோயிலை சுற்றி சுற்றி வருவாங்க, நவகிரகத்தை சுற்றுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தை எடுத்துன்னு ஓடுவாங்க ஜோசியர்கிட்ட, என் நேரம் எப்போ சரியாகும் அப்படின்னு. இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்கல்ல, ராகு தசைனா என்ன, ஏழரை சனின்னா என்ன, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் சொல்கிறவங்க வாழ்க்கையில் அடிப்பட ஆரம்பிக்கும் போது ஏழரைனா என்னெல்லாம் கற்றுப்பாங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏன் அப்படி இருக்காங்க மக்கள்? நல்ல காலத்தில் பலர் இறைவனை நினைவு செய்யாதது ஏன்? நினைவு பண்றவங்க கூட ரொம்ப, அதாவது கும்பிடவே இல்லைன்னு இல்லை, கும்பிடுவாங்க, ஆனால் அந்த ஸ்ரத்தை இருக்குமா? ஆனால் அவ்வளோ இருக்காது. ஆனால் கஷ்ட காலத்தில் அவங்க பண்றது பார்த்தீங்கன்னா ஒரு துறவி தோத்துருவார், அந்த அளவுக்கு இவங்க வந்து நினைவு பண்ணுவாங்க இறைவனை. அது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு நைட் டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? ஒரு கடல், அந்த கடல்ல வாழக்கூடிய மீன்கள், அதில் ஒரு குட்டி மீன், ஓகேவா? அது அவங்க அம்மாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்குது. அம்மா, தண்ணின்னு சொல்றாங்கல்ல, அது எங்கம்மா இருக்கு அப்படின்னு கேட்குது. அந்த அம்மா மீன் சொல்ற, நீ இருக்கிறதே தண்ணியில தான், நீ வாழ்றதே தண்ணியில தான், அப்புறம் என்ன கேள்வி இது, தண்ணி எங்க இருக்குன்னு கேட்குறியேன்னு. பாருங்களா, தண்ணிக்கு வந்து கலர் கிடையாது, கரெக்டா? அப்ப தண்ணிக்குள்ள இருக்கிற மீனுக்கு தம்ம தண்ணிக்குள்ள தான் இருக்கும்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ அதனால அது வந்து இதுதான் தண்ணின்னு புரிஞ்சுக்க முடியல. அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்லுது, நீ சொல்றது எனக்கு புரியவே இல்லை, தண்ணி இருக்கு இருக்குன்ற எங்க இருக்கு எனக்கு புரியலம்மா அப்படின்னு. அம்மா திரும்ப திரும்ப சொல்றாங்க, நீ இருக்கிறது தண்ணியில தான், தண்ணி தனியா வேற எங்கும் இல்லை, இதுதான் தண்ணி அப்படின்னு சொல்றாங்க. அந்த குட்டி மீன் என்ன புரிஞ்சுக்குதுன்னா, அம்மாக்கு தெரியல தண்ணின்றது எங்க இருக்குன்னு தெரியல, நமக்கு எடுத்து சொல்ல தெரியல, அதனால குழப்புறாங்க அப்படின்னு அந்த குட்டி மீன் புரிஞ்சுக்குது. அடுத்த ஆப்ஷன் என்ன, அப்பா மீன் கிட்ட போய் கேட்குது. அம்மா கிட்ட கேட்டேன் தண்ணி எங்க இருக்குன்னா, இது நான் இருக்கிறதே தண்ணி தான் அப்படின்னு சொல்றது, அம்மா அப்படிதான் சொல்றாங்க, நீ சொல்லுப்பா, நான் தண்ணினா எங்க இருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்கப்பான்னு. அப்பா மீனும் அதே விளக்கம் தான் தர, நீ இருக்கிறதே தண்ணியில தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது குட்டி மீன் என்ன புரிஞ்சுக்குதுன்னா, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பல விவரம் தெரியல, தண்ணினா என்னன்னு டெஃபினிஷனே தெரியல, அதனால என்ன போட்டு குழப்புறாங்க அப்படின்னு அந்த குட்டி மீன் நினைச்சுக்குது.
கடல்ல நிறைய மீன் இருக்குல்ல, அப்படி ஒரு டால்ஃபின் அந்த மீன்கிட்ட இதே கேள்வி கேட்குது. அப்போ டால்ஃபின் புரிஞ்சுக்குது, அப்பா மீனும் அம்மா மீனும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, அதை மீறி இதுக்கு புரியல. அப்போ திரும்பவும் நம்மளும் நீ தண்ணியில் தான் இருக்கேன்னு சொன்னால் புரிஞ்சுக்காது அப்படின்னு தெரிஞ்சு என்ன பண்ணுதுன்னா, அந்த குட்டி மீன்கிட்ட சொல்லி, என்னுடைய முதுகில் உட்காந்துக்கோ, நம்ம ஒரு டிரைவ் போயிட்டு வருவோம், நீந்திட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிடுது. கூட்டிட்டு எங்கே வருதுன்னா இந்த கரை சைடுக்கு வருது. கடல் இல்லையா, அலைகள் என்ன வரும், கரைக்கு வந்து திரும்பி போவோம் இல்லையா. அங்கே அந்த டால்ஃபின் என்ன பண்ணுது, அந்த மீனை விட்டுடுது. அந்த அலை அடிச்சுட்டு வர ஸ்பீடில் இந்த மீன் கரைக்கு வந்துடுது. எது, இந்த குட்டி மீன் கரைக்கு வந்துடுது. அந்த தண்ணி என்ன திரும்பி போயிடும் இல்லையா கடலுக்கு. அப்படி வரும்போது அது அங்கே உட்காந்து துடிக்குது. இப்போ என்னன்னா தண்ணி இல்லாதனால இப்போ கொஞ்ச நேரத்தில் அது இறந்துரும். அந்த மாதிரி பட பட படன்னு அடிக்குது. அப்போதான் அது புரியுது, நம்ம இவ்வளோ நாள் தண்ணியில் இருந்தோம், தண்ணியில் இருந்தால் தான் வாழ முடியும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இப்போ தண்ணி விட்டு வெளியே வந்துட்டோம், இப்போ தண்ணி நமக்கு இல்லை, நம்ம சுவாசிக்க முடியாது, நம்ம செத்துருவோம் அப்படின்ற உணர்வு எப்போ வருது, இப்போ தெரியுது அதுக்கு. கடல்ல உங்களுக்கு தெரியல, அலை வரும் போவும், அலை வரும் போவும். அடுத்த அலையில தண்ணி வந்தது இல்லையா, அந்த தண்ணியில திரும்பவும் அது வந்து கடலுக்குள்ள வந்துடுச்சு. இப்போ அந்த டால்ஃபின் அந்த குட்டி மீனை பார்த்து கேட்குது, உனக்கு இப்போ தண்ணியோட அருமை பெருமைலாம் புரிஞ்சிச்சா? நீ இருக்கிறதே தண்ணி தான் புரிஞ்சுதா? நீ தண்ணிக்கு விட்டு வெளியே போகும்போது தான் தண்ணியோட அருமை பெருமைலாம் உனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு அந்த டால்ஃபின் சொல்லுது. அப்போதான் அந்த குட்டி மீன் சொல்லுது, ஆமா ஆமா, நம்ம இருக்கிறது தண்ணி தான், அம்மா சொன்னதும் அப்பா சொன்னதும் கரெக்டு தான், அதை நான் உணரலை, எனக்கு தெரியல. இப்போ கடலுக்கு வெளியில வந்த உடனே, இந்த கரைக்கு வந்த உடனே தண்ணி இல்லாத போது தான் நம்மளால தண்ணியிலேயே வாழ முடியும்னு தெரிஞ்சுது. எனக்கு வந்து இந்த கிளாரிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுது. இப்படிதான் மனிதர்களும் இருக்காங்க. நம்ம இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொதுவாக ஒரு மனிதனுக்கு மூன்று விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று தங்குற இடம், போட்டுக்கிறதுக்கு உடை, அப்புறம் உணவு. இந்த மூணுமே நிரந்தரமாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. மாதம் மாதம் கரெக்டாக கிடச்சிட்டு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பிரச்சனையும் நமக்கு இல்லாத மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு காரணம் என்ன? இந்த டிராமாவை டிசைன் பண்ண பரமாத்மா நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, எல்லாம் கிடைக்கிற மாதிரி. ஆக்சுவலாக 800 கோடி பேருக்கும் உணவு தராரு. பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். 800 கோடி பேர் பூமியில் இருக்கும் இந்த நேரத்தில், இந்த 2024 கணக்கில். காலம்புற ஒரு டிஃபனுக்கு ஆவரேஜாக உலகம் ஃபுல்லாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் 10 ரூபா ஆகுதுன்னு வச்சுப்போமே. இறைவன் வந்து 8000 கோடி ரூபா செலவு பண்ணுறாரு காலம்புற டிஃபன் கொடுக்கறதுக்கு மட்டும். அதே மாதிரி லஞ்சுக்கும் கொடுப்பாரு, டின்னருக்கும் கொடுப்பாரு. ஸோ அவரு லாவிஷாக செலவு பண்ணிட்டு தான் இருக்காரு, நம்ம நல்லதுக்கு தான். ஆனால் நம்ம அதை உணர்றோமா?
கடல்ல இருக்கிற மீன் தண்ணினால் தான் வாழுதுன்னு கூட சில டைம் தெரிய மாட்டேங்குது, இந்த குட்டி மீன் மாதிரி. இன்னைக்கு நம்ம நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் தான் அப்படின்னு எத்தனை பேருக்கு புரியுது? கரெக்டா? இது மனிதனுக்கு துக்கம் வரும்போது தான் இறைவன் நினைவே வருது. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ உடல் நோய், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கடன், இப்படி இறைவனை பற்றி புலம்புறது. அதிகமான பக்தி பண்ண ஆரம்பிக்கிறதே துக்கம் வரும்போது தான். சந்தோஷமா இருக்கும்போது கூட அப்படி கும்பிடுறது கிடையாது. ஆனால் எப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்கும், நல்லா இல்லை, நம்ம இறைவனோட அன்பு இருக்குல்ல, நம்ம செலுத்துகிற அன்பு வந்து நியூட்ரலாக இருக்கும். எப்பவுமே இருக்கிறதுக்கு நன்றி சொல்லிட்டே வாங்களேன். இந்த நாடகம் வந்து அப்படிதான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. யார் இருக்கிறதுக்கெல்லாம் நன்றி சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து நிறைய கொடுக்கும். இது டிராமாவோட பேசிக் டிசைன். ஆனால் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, நல்லா இருந்தால் சந்தோஷப்படுவோம், இல்லைன்னா இறைவனை பச்சை பச்சையாக திட்டுவோம். இறைவனே வாணியில என்ன சொல்றாரு, ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, உலகத்திலே யாராவது அதிகமாக திட்டு வாங்குறாங்களா அது நான் தான். 800 கோடி பேரும் ஏதாவது ஒரு காலகட்டத்தை திட்டியிருப்பாங்க. அதுல பாபா என்ன சொல்றாருன்னா, அதிகமான பிரிவு எடுக்கிறது ராஜயோகிகள் தான். அதிகமான பிரிவுகள் நீங்க தான் நிறைய திட்டு திட்டிருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்றாரு. அப்ப சொல்றாரு, நான் அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்கிறேன், அதாவது திட்டுறவங்களுக்கும் நான் உதவி பண்றேன். பாத்தீங்களா, நம்ம 63 ஜென்மமா பக்தி பண்ணியிருக்கோம். அந்த பக்தி பண்ற காலகட்டத்தில் இறைவன் நினைவு செய்திருக்கோம், திட்டவும் செய்திருக்கோம். நான் உங்க பக்தியை மட்டும் எடுத்துக்கிட்டா நீங்க திட்டினதெல்லாம் எடுத்துக்கல, அதனால தான் உங்களுக்கு கரெக்டாக இந்த டைம்ல ராஜயோகி ஆக்கியிருக்கேன். என்னை திட்டினவங்களுக்கு கூட நான் வந்து அதெல்லாம் கவனிக்காம, அதெல்லாம் அந்த ஆங்கிள பார்க்காம உங்களெல்லாம் ஸ்வீகாரம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இறைவன் சொல்றார். சரியா? ஸோ இது வந்து பேசிக் டிசைன் ஹியூமன் பீயிங்கோட. நல்லா இருக்கும்போது இறைவனை மறக்கிறது, இல்லை கும்பிட்ற லெவல் வந்து கொஞ்சம் குறையிறது, துக்கம் அதிகமாயிடுச்சுன்னா அப்படி கும்பிடுறது. புரியுதுங்களா? இதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஜோசியர்கிட்ட போகிறதும் அப்படிதான். நல்லா இருந்தால் எவனும் ஜோசியர்கிட்ட எல்லாம் போகவே மாட்டான். நேரம் சரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்கோட சுற்றுவான். திரும்பி திரும்பி எனக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, எந்த கோயிலில் போய் எந்த பூஜை பண்ணால் நம்ம தலையெழுத்து மாறும் அப்படின்னு கோயில் கோயிலாக போய் பரிகாரம் பரிகாரம்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஓகேவா? ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த குட்டி மீன் மாதிரி தான் இருக்கிறோம். பொதுவாக உலகத்தில் இருக்க எல்லாருமே அந்த குட்டி மீன் எப்படி அந்த மீனில் தான் கடல்ல தான் இருக்கோம், தண்ணியில தான் இருக்கோன்னே தெரியாமையே இந்த கேள்வி எழுப்புற மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரமே இறைவன் தான். அவரை டீலில் விட்டுட்டு நம்ம வந்து ஏதோ ஒரு ஏனோ தோணான்னு வாழ்ந்து, அதை தான் பரமாத்மா சொல்றாரு, மனிதர்கள் மூன்று வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு. மன்மத், பரமத், ஸ்ரீமத். மன்மத்னா மனம் போல் வாழ்றது, எனக்கு என்ன கரெக்டுன்னு தெரியுதோ அப்படி வாழ்றது. பரமத்துன்றது பெரியவங்க சொல்றது, குருமார்கள் சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது, சொசைட்டி சொல்றது, இந்த மாதிரி கேட்டு நடந்துக்கிறது பேரு பரமத். ஸ்ரீமத்னா ஸ்ரீனா உயர்ந்த, மத்தனா வழி, இறைவன் சொல்லக்கூடிய வழி.
இந்த நேரத்தில் கலிகாலத்தின் உச்சகட்டத்தில் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து இந்த ஸ்ரீமத்தை கடைபிடிக்கணும். இறைவன் கொள்ளக்கூடிய உயர்ந்த வழியை கடைபிடிக்கணும். மன்மத் நம்மளோட மனம் போன வாழ்க்கை, அதே மாதிரி பரமத் அடுத்தவங்க சொல்லக்கூடிய வாழ்க்கை, இதெல்லாம் வந்து நம்ம 63 ஜென்மமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. அதனால தான் நம்ம கலைகள்லாம் குறைஞ்சு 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 கலிகாலத்தில் உச்சகட்டத்தில் வந்துட்டோம். அப்போ எல்லாருக்கும் வில்லன் யாருன்னா மாயை தான். மாயைன்றது நம்ம மனசுல சொந்த மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் தான். இதுதான் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசைன்னு சொல்லி 5 எண்ணங்களை உற்பத்தி பண்ணுது, நம்மளை காலி பண்ணுது. இதை ஜெயிக்க தான் நம்ம முயற்சி பண்ணணும். சரியா? ஸோ நமக்கு ஒரு புரிதல் வரணும். நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ, என்ன இருந்தாலும் நம்ம இறைவன் கரத்தை பிடிச்சிக்கணும். ஓகே, யார் ஒருத்தர் எப்பவுமே இறைவன் கரத்தை பிடிச்சிக்கிறாரோ பரமாத்மா ஒரு கேரண்டி கொடுக்குறாரு. யார் என்ன நம்பிட்டாங்களோ அவங்க லைஃப்க்கு நான் கேரண்டி கொடுத்தே ஆகணும், இது என்னுடைய பொறுப்பு, நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவரே ரெடியாக இருக்கும்போது அவர் கையை பிடிச்சிக்கிறது தான் நமக்கு நல்லது. ஓகே, இந்த கதையை படித்தேன், இது உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.